நீலகிரி மாவட்டம் உதகையில் தேசிய லஞ்ச ஊழல் கண்காணிப்பு குழு அரைஸ் அண்ட் ஷைன் அறக்கட்டளை, மக்கள் அறக்கட்டளை, அன்னை மாதம்மாள் கல்லூரி, பி எஸ் மருத்துவமனை ஆகியவை இணைந்து ஏடிசி பகுதியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து உதகை தனியார் மண்டபத்தில் முன்னாள் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ஜேசுராஜ், அரைஸ் அண்ட் ஷைன் அறக்கட்டளை இயக்குனர் ஜாம்பவான் ஜெரால்ட், நீலகிரி மாவட்ட மக்கள் குறைதீர்க்கும் ஆணையம் சித்ரா, நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா ஆகியோர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
சமுதாயத்தை சீர்படுத்துகின்ற, சமுதாய மக்கள் அனுபவிக்கின்ற, பாவிக்கின்ற எல்லா பொருள்களிலும் நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் பல இடங்களிலே அது நடைபெறுவதில்லை. இந்த நிகழ்வை மற்றவர்கள் அறிந்து அதை சீர்படுத்த வேண்டும் என்ற ஒரே நிகழ்ச்சியினால் தான் இந்த இயக்கங்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கிறது.
கேட்கணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா முழு வெற்றின்றது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மற்ற கேஸ்கள்லாம் இருக்க மாதிரி உங்களுக்கு என்ன இழந்தீங்களோ அதை தான் கிடை கிடைக்கும். இங்க அப்படி கிடையாது. நீங்க என்ன மன உளைச்சலுக்கு உங்களுக்கு என்ன மன உளைச்சல் ஏற்பட்டதோ அதுக்கான பரிகாரமும் சேர்ந்து கிடைக்கும். எவ்வளோ காசு போடுறோன்றது வந்து மெட்டீரியல் கிடையாது. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின பிரெட்டா இருக்கலாம், இல்ல ஒரு ப பத்து லட்சம் ரூபாய் ஒரு ஒரு கோடிக்கணக்கில் வாங்கின ஆடி காரா வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுல குறை இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க க கதவை தட்ட வேண்டியது நீதி நுகர்வோர் ஆணையத்தோடைய கதவுகளை. அதுக்கு புகார் எப்படி எழுதணுங்கிறத நீங்க ஆர்கனைசேஷன்காரங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க வந்து முதல் புகார் எழுதுறதுக்கான பயிற்சி எடுத்துக்கோங்க.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.